தற்போதைய அண்மை செய்தி. நாளை thaipusam நடைபெறுவதை முன்னிட்டு Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு திருச்செந்தூரில் பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். நாளைய தினம் thaipusam நடைபெறுவதை முன்னிட்டு Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இது குறித்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். நாளை அதிகாலை ஒரு மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துமோகன் வழங்க கேட்கலாம். முத்துமோகன், நாளைய தினம் தைப்பூசத்தை முன்னிட்டு Tiruchendur முருகன் கோவிலில் பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்ன? thaipusam நாளை நடைபெற உள்ளதையொட்டி இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. நாளை thaipusam நடைபெறுவதை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். நாளை உலகம் முழுவதும் உள்ள முருகன் ஆலயங்களில், முருகப்பெருமான் ஆலயங்களில் தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கோலம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படைவாக புகழ்பெற்ற Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு ப பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், ராஜபாளையம் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். மேலும் அந்த பாத யாத்திரை வரும் பக்தர்கள் மூன்று அடி முதல் இருபத்தி இரண்டு அடி வரையிலான அலகுகளை வேல் குத்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரை வந்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். மேலும் பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷம் முழங்கவும் பக்தி பாடல்களுக்கு ஆடியபடியும் உற்சாகமாக முருகப்பெருமானுக்கு உகந்த ஆடையான பச்சை ஆடைகளை அணி அணிந்து வந்து வண்ணம் உள்ளனர். நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு அதிகாலை ஒன்னு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் வழக்கம் போல் நடைபெற உள்ள நிலையில் தொடர்ந்து காலை எட்டு முப்பது மணிக்கு சுவாமி அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று கடலில் புனித தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. தைப்பூசத்தை முன்னிட்டு பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்வதற்காக அவரது கைகளில் அடையாள அட்டை அணிவிக்கப்பட்டு தனி வரிசையில் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பக்தர்களின் வசதிக்காக நாளை நூத்தி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. மேலும் திருநெல்வேலி திருச்செந்தூருக்கு வரக்கூடிய திருநெல்வேலி சாலை தற்காலிக பேருந்துகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் சுமார் எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் Thaipusam நடைபெறுவதை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை வைந்து குவிந்து வருவதால் Tiruchendur பகுதி முழுவதும் விழாக்குளம் போன்று காட்சியளிக்கிறது. மோனிகா.
முத்துமோகன், தகவல்களுக்கு நன்றி.